கடந்த நான்கு ஆண்டுகளில் வேளாண்மை, தொழில் வளம், கட்டமைப்பு என ராணிப்பேட்டை மாவட்டம் அனைத்திலும் உயர்ந்து வருகிறது. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி மூன்று நான்கு கோடி மதிப்பீட்டில் ஆறு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு நான்கு கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற நூற்று பதினைந்து திட்டப்பணிகளை துவக்கி வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கடந்த நான்கு ஆண்டுகளில் வேளாண்மை, தொழில் வளம், கட்டமைப்பு என ராணிப்பேட்டை மாவட்டம் அனைத்திலும் உயர்ந்து வருகிறது. மேலும் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி மூன்று நான்கு கோடி மதிப்பீட்டில் ஆறு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ரூபாய் நாற்பத்தி மூன்று புள்ளி ஏழு நான்கு கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற நூற்று பதினைந்து திட்டப்பணிகளை துவக்கி வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.